வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மாடித்தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் மாடித்தோட்ட வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இந்த செடிகள்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன பூக்கள்லாம் பூத்து குலுங்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். புதிய வரவு செடிகளும் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குரோட்டன்ஸில் கூட பாருங்கள் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. நிறைய பூக்கள் பூத்திருந்தது, அதெல்லாமே உதிர்ந்துருச்சு. இந்த செடியில் நான் ரெண்டாவது முறையாக பூ பூக்கிறத பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இந்த செடியில் நான் பூ பூத்து பார்த்ததில்ல. சின்ன செடியாக இருந்தாலும் நிறைய பூக்கள் பூக்குது. எல்லோ கலர் ரோஸ் கூட நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது, புது தளிர்களும் வச்சுருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு அப்படின்ட்டு. சங்குப்பூ செடி நல்லா பெருசாக கொடியாக வளர்ந்துருந்துச்சு. நிறைய மாவு பூச்சி தொல்லை இருந்துகிட்டே இருந்தது. எவ்வளோ தான் மருந்து போட்டிருந்தாலும் தெளித்தாலும் அதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. அதனால் கட் பண்ணி விட்டுட்டேன். அதில் ஒரு செம்பருத்தியும் பதியம் போட்டிருந்தேன், அதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ கட் பண்ணி விட்டாலும் செடிகள் அழகாக வளர்ந்து வந்திருக்குது. அரளி செடியிலையுமே வந்து நிறைய மொட்டுக்களும் இலைகளும் வந்து கருக ஆரம்பிச்சிருச்சு. பக்க கிளையாக போகிறது கூட நிறைய கொத்து கொத்தாக கருக ஆரம்பிச்சிருச்சு அந்த குளிர்காலத்தில். அது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ வெயில் வந்த பிறகு புது தளிர்கள் நிறைய வைக்க ஆரம்பிச்சிருக்குது. செடிகளை எப்போவுமே நல்லா வெயிலில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பன்னீர் ரோஸு, இதுவும் நிறைய இலை பக்க கிளையெல்லாம் போகுதே தவிர நான் பூ அவ்வளோ பூக்க மாட்டேங்க, ஏன்னு தெரியல. ஆனால் அந்த வெள்ளை கலர் அழகாக பூக்குது. இந்த பன்னீர் ரோஸை வந்து நான் அந்த வெள்ளை ரோஸ் பக்கத்தில் வளைச்சி விட்டு பதியம் போட்டு வச்சுருக்கேன். அது எப்படி வருது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த கருவேப்பிலை கூட பாருங்கள் பூ பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ரெண்டாவது முறையாக அந்த செடியில் நான் பூ பூக்கிறத பார்க்குறேன். சின்ன செடியாக இருந்தாலும் நல்லா அழகாக பூ பூத்து நிறைய காயெலாம் வச்சு அந்த பழம் கூட நல்லா சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. அந்த விதையை கூட போட்டு வச்சு ஒரு செடி ஒரு மல்லிப்பூ செடி பக்கத்தில் வளர்ந்து வந்துட்டுருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். வெயில் காலம் வந்துட்டுனாலே இந்த செடிகளுக்கெல்லாம் கொண்டாட்டமாக ஆகிடுது. அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா செடியுமே இந்த குளிர்காலத்தில் கொஞ்சம் அந்த இலையெல்லாமே கருப்படித்து ஒரு மாதிரி கருகுது. ஆனால் அந்த வெயில் காலம் வந்த பிறகு நல்லா ஆகிடுது. அந்த கருகுன இலையெல்லாம் நம்ம உடனே உடனே வந்து அப்புறப்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா புது தளிர் வந்து செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ நல்லா எல்லா செடிக்குமே நான் கொஞ்சம் மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து வச்சுருக்கிறேன். செடி பக்கத்துலேயே கொஞ்சமாக குழி தோண்டிட்டு இந்த இதெல்லாம் உரங்களெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் கிச்சன் வேஸ்ட்டுகளையும் இதில் போட்டு வச்சு உரம் கொடுத்து வச்சுருக்கிறேன். இனிமேல் செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கல்லெல்லாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே நல்லா வெயில் இருக்கிற இடமா பார்த்து நகர்த்தி வச்சாச்சு. இது வந்து முதல் தளத்தில் இருக்கக்கூடிய செடிகளை இப்போ நம்ம பார்த்தோம். இது ரெண்டாவது தளத்தில் இருக்கக்கூடிய செடிகளை பார்க்குறோம்.
இது வந்து வெள்ளை கலர் செம்பருத்தி பக்கத்தில் ஒரு சிவப்பு கலர் செம்பருத்தி பதியம் போட்டிருந்தேன், அது பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஒரு விஷயங்க, செம்பருத்தி பூவில் சிவப்பு கலர் பதியம் போட்டால் உடனே உடனே அழகாக வளர்ந்து வந்துடுது. ஆனால் அந்த வெள்ளை கலரும் சரி பிங்க் கலரும் சரி நான் பதியம் போட்டு வச்சு வச்சு பார்க்குறேன். முதல்ல வருது, கொஞ்சமாக பூ பூக்குது. ஆனால் இந்த அளவுக்கு சிவப்பு கலர் மாதிரி வேகமாக வளர்ந்து வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. ஆனால் நிறைய எடுத்து கிளைகளை ஒடிச்சு பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். மஞ்சள் எடுத்த பிறகு நம்ம புதுசாக மஞ்சள் நடுறதுக்கு மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் நட்டு வைக்கணும். இது கொஞ்சம் ரொம்ப லேட்டாகவே ஆயிடுச்சு, முன்னாடியே நடவு பண்ணி வச்சுருக்கணும். இங்கே ஒரு தக்காளி செடி வளர்ந்துருக்கு பாருங்கள், அழகாக. இப்போ 2 காய் கூட வச்சுருக்குது, சூப்பராக இருக்குது செம்பருத்தி. அதுவும் இந்த மிளகாய் பாருங்கள், ஒரு செடி வளர்ந்தது, எவ்வளோ மிளகாய் அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதே அளவு இதுக்கு முன்னாடியும் இதே செடியில் அறுவடை பண்ணி எடுத்தோம். நல்லாவே காய் கொடுக்குதுங்க. இந்த வெயில் வந்துருச்சுனாலே எல்லா செடியுமே நல்லா இருக்குது. ஆனால் இந்த குளிர் காலத்தில் எல்லா செடியிலையுமே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருந்தது. நான் அதனாலேயே எல்லா செடியுமே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த செடியுமே நித்திய கல்யாணியும் இருந்துச்சு, சங்குப்பூ செடியும் இருந்துச்சு. ரெண்டையுமே நல்லா கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ நல்லா அழகாக புது தளிர் விட்டு வந்திருக்குது. கீரையை அறுவடை பண்ணி விட்டுருந்தோம், இப்போ புதுசாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. அதே மாதிரி புதினாவும் நிறைய அறுவடை பண்ணி எடுத்தோம். இப்போ தனியாக அதுக்குன்னு ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி எல்லா செடி பக்கத்துலேயும் நட்டு வச்சுருந்தேன். இப்போ எல்லா தனியாக ஒரு க்ரோ பேக்கை அதுக்குன்னே ஒதுக்கிட்டேன். பிங்க் கலர் பாருங்கள், இப்போ நிறைய அதுலேயுமே பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. வெயில் வந்துச்சுன்னா நல்லா பூக்குது. எல்லோ கலர் அலமெண்டா, இது இப்போ பூக்கவே இல்லை. இதுக்கும் நிறைய உரங்கள் கொடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ புதுசாக தளிர் வந்திருக்குது பாருங்கள். இதில் புதினா நிறைய நட்டு வச்சுருந்தேன், அது எல்லாமே வளர்ந்துருந்துச்சு. ஒரு வாட்டி எடுத்து அறுவடை பண்ணி எடுத்து சாப்பிட்டோம். நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா இந்த ரோஸ் செடி வாங்குங்கங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய கொத்து கொத்தாக பூக்குது, பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பட்டன் ரோஸு. இந்த ரோஸ் வந்து நம்ம மல்லிகைப்பூ கூடலாம் வச்சு கட்டணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குது. நிறைய பூக்கள் பூக்கணுன்னா அந்த செடி நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து முல்லை செடிங்க. எனக்கு நித்திய மல்லியா முல்லையான்னு எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் வாசனை இதெல்லாம் பார்க்கும்போது பூவை பார்க்கும்போது முல்லைப்பூ செடி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து கொடி கிடையாது, இது வந்து செடி வகை முல்லை. நல்லாவே இருக்குதுங்க. நிறைய பூ பூக்குது. 2 நாளைக்கு சேர்த்து வச்சோம் அப்படின்னா நல்லா ஒரு வேளைக்கு தலையில் பூ வச்சுக்கலாம். இது வந்து இட்லி பூ, அந்த முதல்ல காமிச்சதும் இதுவும் புதிய வரவு செடி. ஒரு சின்ன இதில் வச்சுருந்தேன், இப்போ பெரிய தொட்டிக்கு மாற்றி இருக்கிறேன். மல்லிகைப்பூ செடியும் இதில் பதியம் போட்டது வளர்ந்துருக்கு. இது கூடவே நிறைய புதினாவும் நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அத்தனையுமே வளர்ந்துருக்குது.
இது வந்து மணத்தக்காளி கீரை நிறைய பாருங்கள் காய் வச்சுருக்கு. எத்தனையோ வாட்டி அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். அந்த விதைகளை அப்பப்போ தூவி தூவி வச்சுருப்பேன். அதை நான் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வளர்த்துட்டே இருக்கிறேன். மருதாணி நிறைய கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் வளர்ந்து வந்திருக்குது. இது பொதுவாக தரையில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். தரையிலையும் ஒன்று வச்சுருக்கிறேன். இது மாடியிலையும் ஒன்று வளரட்டுமேனு வளர விட்டுருக்கிறேன். பொன்னாங்கண்ணி கீரை அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு விட்டுருக்குறோம். இதுலேயும் ஒரு மணத்தக்காளி கீரை இருக்குது. இது இந்த ரெண்டு செடியும் முதல்ல வந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் நட்டு வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அது ஒரு நாள் பண்ணணும். இது கீழே பாருங்கள் எத்தனை இது நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அத்தனையுமே பதியம் போட்டு தான் வச்சுருக்கிறேன். நம்ம வந்து ஒரு கிளையை ஒடிச்சு ஒடிச்சு பதியம் போட்டுகிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து புதிய செடிகளை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இந்த வெள்ளை கலர் அரளி கூட இப்போ நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த வீடியோவில் ஒரு சில செடிகளை நான் சொல்லாமல் விட்டுருக்கிறேன். அந்த செடிகளை பற்றி நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.